அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன அப்படிங்கும்போது, உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வந்து சிக்கலை கொடுக்க காத்திருக்கிறது. வலிமையை கொடுக்கக்கூடிய கிரகங்களும் இருக்கும். முதல்ல வந்து சிக்கலை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா என்ன சொல்லலாம்னா, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சில நிகழ்வுகளை நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கிடுவீங்களா? அப்போ எந்தெந்த கிரகங்கள் மனித வாழ்க்கையில் வந்து எந்த இடத்துல இருந்தால் நமக்கு பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னால் நீங்கள் தெரிஞ்சு கண்டிப்பாக வச்சுருக்கணும். இது வந்து ஒரு ஜோதிடத்தில் வந்து ரிசர்ச் பண்ணுறது. ஜோதிடம் என்பது எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க. இப்போ நான் சொல்கிற கருத்துக்கள் வந்து நீங்கள் ஏற்கனவே படித்ததாக கூட இருக்கலாம். என்னுடைய சொல்லுகின்ற ஸ்டைல், என்னுடைய அந்த கருத்துக்கள் இருக்கிற பதிப்புகளை மட்டும் பாருங்கள். என்ன காரணம், ஜோதிடம் யாருக்குமே சொந்தம் இல்லை. இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். நான் பெரியவன் நீ பெரியவன் இங்கே சொல்லுவதற்கு வாய்ப்பே இல்லை. உலகத்தில் பெரிய பெரிய ஜோதிடர்களை பாருங்கள், ஏதாவது ஒரு கடவுள் வந்து அவர்களுக்கு ஒரு குறையை கொடுத்துருக்கும். நீங்கள் தப்பாக எடுத்துக்கிடக்கூடாது, என்ன சார் இந்த துறையில் இருந்துக்கிட்டே இப்படி சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து நிறையா விவிஐபி ஜோதிடர்களை பார்த்துருக்குறேன். பார்த்துருக்கேன்னா நான் போய் நேரெலாம் பார்க்கல. நான் ஜோதிடம் படித்த பிறகு யார்கிட்டையுமே ஜோதிடம் பார்க்கவே மாட்டேன், யார்ட்டையும் பலன் கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் கர்மாவை பற்றி நான் தெரிஞ்ச பிறகு எதுக்கு நான் போய் வந்து என்ன சொன்னேன்னு எனக்கு தெரிஞ்சு வச்சு எனக்கு இனிப்பு இருக்குது, இனிப்பு எது கசப்பு எது, இதை நான் தெரிஞ்ச பிறகு வந்து என்ன இன்னொருத்தர் வாயால் வந்து அது இனி அவ அவர் இனிப்புன்னு சொல்கிறாரா கசப்புன்னு சொல்கிறாரா நமக்கு தெரிஞ்சு வச்சுல. அச அந்த அப்ளைடு ஃபார் ஜோதிடம். அப்ளைடு யார் அப்ளை பண்ணணும்னா நான் தான் அப்ளை பண்ணணும். என் குழந்தைக்கு சொல்கிறது நடக்குதா அவங்க அப்ளை பண்ணணும். அப்போ எல்லா மனிதரும் என்ன சொல்லலாம்னா, நீங்கள் முதலில் உங்களுடைய ஜாதகத்தை நன்றாக படித்த தேர்ந்த நபரிடம் கொடுத்து பார்த்துட்டு இதுதான் உண்மையா, இப்படி தான் நடக்கணுமா, இப்படி தான் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ன செஞ்சுருங்க, அதை ஏற்றுக்கொண்டு நடக்க ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. அதை வந்து மாற்ற முடியாதுன்னா அது விதி தான். அப்போ அது விதி தான் அப்படின்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா, எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் ஒரு குறை இருக்கத்தானே செய்யும். அதை யாரும் மாற்ற முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரோம். ஏன்னா நான் எப்போவுமே பேசும்போது என்ன செய்ய, ஒரே கருத்தை மட்டும் சொன்னால் அது ஜோதிடத்தில் இருக்காது, ஜோதிடம் இருக்காது, ஜோதிடமாக இருக்காது. பல கருத்துக்கள் வந்து தி உள்ளே உள்ளே வச்சு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கொடுத்தால்தான் அது இனிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்கள் வந்து நீசமாயிருக்கு இல்லையா, நீசமாயிருக்கு இல்லையா கிரகங்கள், இதை பற்றி நீங்கள் கவலையே விடாதீங்க. நீசமானவன் ஒரு நாள் வந்து உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவான். நீசமானவன் வந்து ஒரு நாளைக்கு உயர்ந்த இடத்துக்கு வருவான். இப்போ சூரியன் ஒருத்தனுக்கு நீசமான என்னைக்கு இருந்தாலும் அவன் வந்து என்ன சொன்னான்னா சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்துள்ள நபராக வந்து விடுவான். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. சனி நீசமாயிருக்கா, அவன் ஒரு நாளைக்கு வந்து டாப் லெவலில் வருவான். எந்த கிரகம் நீசமானாலும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். அது ஒரு நாள் என்ன ஆர்வத்தோடு இருக்கும், நான் இப்படி இருக்கிறேனே, எப்படி நான் வந்து வளர்ந்து வருவது என்று சொல்லக்கூடிய சிந்தனை தான் இருக்கும். ஜெயித்தவன் நிம்மதியாக தூங்கி தோத்துருவான், தோத்தவன் நிம்மதியாக தூங்கி தூங்காம ஜெயிச்சிருவான். அதனால் எப்பயுமே வாழ்க்கையில் ஜெயித்தவன் கவனமாக இருக்கணும். தோத்தவன் வந்து என்ன சொல்கிறான்னா, என்னைக்கு இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து ஜெயிச்சவனை வீழ்த்திடுவான். இது ஜோதிட விதி. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, நம்ம ஜாதகத்தில் நீசமான கிரகத்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் நீசத்திற்கு அடுத்த பகுதிக்கு போகுது இல்லையா? இப்போ வந்து ஒரு கிரகம் வந்து சனி என்று சொல்லக்கூடிய கிரகம் மீனத்தில் இருக்கு. அதற்கு அடுத்த வீடு என்ன வீடு? மேசம். மேசத்தில் சனி நீசமாயிடுவார். அப்போ இந்த சனியிடம் கவனம். ஓகேவா? அதுக்கடுத்து தனுசுவில் குரு, மூல திரிகோணம் ப்ளஸ் ஆட்சி. இப்போ மூலத்திரிகோணம் ப்ளஸ் ஆட்சி அப்படின்னு சொல்லி வரும்போது எவ்வளோ வலுவான ஆள். நீங்கள் அவரை வலுவான ஆளுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அடுத்த அவருக்கு அடுத்த கட்டம் என்னது? மகரம். அடுத்த கட்டத்தில் போய் என்ன ஆக போகிறாரு? நீசமாக போகிறாரு. இந்த குருவிடம் கவனமாக இருக்கணும். இந்த குருவிடம் கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்து இங்கே எங்கே செவ்வாய், செவ்வாய் மிதுனத்தில் இருக்காருன்னு வச்சுவிடுங்க. அவரிடம் கவனமாக இருக்கணும். அடுத்த கட்டம் என்னது? அவருக்கு நீச்சம். அப்போ அந்த செவ்வாயிடம் கவனமாக இருக்கணும். அந்த செவ்வாய் யார்? அவர் எந்த கட்டத்துக்கு சம்பந்தப்பட்டவர்? அவர் என்னத்துக்கு சம்பந்தப்பட்டவர்? அவரிடம் கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்து சுக்கிரன்.
சுக்கிரன் சிம்மத்தில் இருந்தால் அந்த சுக்கிரனிடம் நீங்கள் நேசமாக கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். என்ன காரணம்? அடுத்த கட்டத்தில் அவர் வந்து நேசமாகிறார். அதுக்கடுத்து சந்திரன், துலாத்தில் இருக்கிற சந்திரன், துலாத்தில் இருக்கிற சந்திரன், இந்த துலாத்தில் இருக்கிற சந்திரன் வந்து அடுத்த கட்டத்தில் போய் என்ன பண்ண போகுது? விருச்சிகத்தில் நேசமாக போகுது. அப்போ ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன், குரு இவர்கள் நம்முடைய ஜாதகத்தில் வந்து எந்த இடத்தில் வந்து இருக்கிறார்கள், இவர்கள் அடுத்த பொசிஷனுக்கு வந்து என்ன என்ன பொசிஷனுக்கு போக போகிறாங்க. அப்போ என்ன சொல்லியிருக்கான்னா, நீச்ச கிரகத்தை விட நேசத்தை நோக்கி போகும் கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா தான் மிக கவனமாக இருக்கும். இப்போ நம்ம குரு வந்து என்ன சொன்ன பாதகத்தன்மையாக இருப்பார். மிதுனத்தில் இருக்கிற குரு வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதகத்தன்மையை கொடுத்துருமோ, அவர் பாதகத்தன்மை, ஏன்னா அவர் பகை வீட்டில் உட்காந்துருக்கார் அப்படிங்கிற பாதகத்தன்மை வந்து எண்ணங்கள் வரும். ஆனால் அடுத்து அவர் போக போது உச்சம் உச்சம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எப்பயுமே ஜோதிட சூத்திரத்தில் சுக்கிரன் கடகத்தில் இருக்கின்ற பெண்கள் மாமியார் இருக்கின்ற வீட்டுக்கு போனீங்கன்னா மாமியார் இறக்கின்ற வரை உங்களுக்கு வாழ்க்கை நிம்மதி இருக்காது. அதாவது வந்து சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து கடகத்தில் இருந்தால் அவளுக்கு மாமியார் இருக்கின்ற வரைக்கும் நிம்மதி இருக்காதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அல்லது மாமியார் இல்லாத வீடாக போய் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. மாமியார் இல்லாத வீடாக போய் க க கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா மாமியார் எவ்வளவு காலம் இருப்பார்கள் இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கை போட்டுக்கிட்டே இருங்க. அந்த அம்மா போன பிறகு தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இல்லைன்னா இருக்காது. சிம்மத்தில் இருக்கின்ற சுக்கிரன், சிம்மத்தில் இருக்கின்ற சுக்கிரன் வந்து என்ன சொல்றேன்னா ஆளுமை பவருடையது. ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி இல்லற வாழ்க்கையில் வந்து சுகமாக இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டேன். கேட்டு கேட்டு பாருங்க. கேட்டிங்கன்னா என்ன செய்வாங்க தெரியுமா? ஐயோ அதை விட்டுட்டு வேற பேசுங்க சார், வேணாம் சார் அப்படிம்பாங்க. ஏன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் இருக்காங்க, சு சிம்மத்தில் சுக்கிரன். என்ன அவங்க வீட்டுக்காரரு அப்படின்னா, அவரை விடுங்க சார், வந்த டாப்பிக்கை எனக்கு பேசுங்க அப்படிம்பாங்க. என்ன காரணமா? சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் கன்னியில் செவ்வாய் இருக்கக்கூடாது, மிதுனத்தில் செவ்வாய். கன்னி செவ்வாய் கடலும் பற்றும்.
மிதுன செவ்வாய் வந்து எப்போ அடுத்த பாயிண்ட்டு கீழே இறங்கி போய் இறங்க போகிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா காலத்திலும் எல்லா காலத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ரொம்ப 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 உங்கள் ஜாதகத்துக்குள்ளே தான் எல்லா விஷயங்களும் இருக்கிறது, ஜாதகத்திற்கு வெளியே எதுவும் இல்லை. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து மீனத்தில் சனி இருப்பவர்களும், அதற்கடுத்து என்ன சொன்னால் மிதுனத்தில் செவ்வாய் இருப்பவர்களும், மிதுனத்தில் சுக்கிரன் இருப்பவர்களும், சாரி மிதுனத்தில் வந்து என்ன சொன்ன கடகத்தில் சுக்கிரன் இருப்பவர்களும், சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறவர்களும், கன்னியில் செவ்வாய் இருக்கிறவர்களும், சந்திரன் துலாத்தில் இருக்கிறவர்களும், தனுசுவில் குரு இருக்கிறவர்களும், நீங்கள் இந்த கிரகத்திடம் மிக மிக ஜாக்கிரதையாக இருங்கள். ஜாக்கிரதைன்னா வேறு வழியெல்லாம் கிடையாது. என்ன என்ன பண்ண முடியும்? ஜாக்கிரதைன்னா ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஜாக்கிரதையாக இல்லைன்னா வந்து என்ன சொன்னாங்க, இவங்க என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு பாதகம் பண்ணுவாங்க. அதனால் பாதகத்தை வரவிடாமல் நாம் வந்து ஜெயிக்கிறதுக்கு தான் வந்து ஜோதிடமே தவிர ஜோதிடத்தை தெரிந்து வந்து தோற்று போயிடக்கூடாது. ஜெயிக்கு ஜோதிடத்தை தெரிஞ்சு ஜோதிடத்தை தெரிஞ்சு வந்து நீங்கள் தோற்று போயிடக்கூடாது. அதனால் இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மறைக்கப்பட்ட விஷயமெல்லாம் கிடையாது. ஆராய்ச்சி செஞ்சால் எல்லாமே வந்துடும். ஆராய்ச்சி செஞ்சால் எல்லாமே வந்துடும். ஆராய்ச்சி செய்யலைங்கிறதுனால தான் நம்ம வந்து பிரச்சனை. அப்போ வந்து என்ன சொன்னான்னா இந்த கிரகங்களிடம், அதாவது வந்து இந்தந்த இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தால் நீங்கள் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா இந்த நெகட்டிவை வந்து என்ன சொன்னான்னா சால்வேஷன் பண்ணிக்கிடுவீங்க. இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் சால்வேஷன் பண்ண முடியாது. அப்போ என்ன சொன்னான்னா நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே சனி மீனத்தில் இருக்கிறவங்களையும், செவ்வாய் வந்து என்ன சொன்னா மிதுனத்தில் இருக்கிறவங்களையும், சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறவங்களையும், சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கிறவங்களையும், செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கிறவர்களையும், சந்திரன் துலாத்தில் இருக்கிறவர்களும், குரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொன்னான்னா தனுசுவில் இருக்கிறவங்களையும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த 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 கிரகத்தில் இருங்க. இதனால் உங்களுக்கு வந்து பாதிப்பு வரும். கவனமாக இருங்க. கவனமாக இருந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் அதில் என்ன காரத்துவம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடுங்க. அந்த காரத்துவம் வந்து உங்களுடைய லக்கணத்துக்கு என்ன என்ன காரத்துவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன உங்களுடைய காயை நகட்டினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக தான் இருக்கும். சீரும் சிறப்புமாக இல்லைன்னா என்ன சொன்னால் பாதகம் மண்டை உடையாமல் இருந்தால் போதும். மண்டை உடைஞ்சி ரத்தம் ரத்தம் வடிகிறது வாழ்க்கை கிடையாது. மண்டை உடையாமல் வந்து எப்படி சமாளித்து போவது என்பதுதான் வாழ்க்கை. இதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன சொன்னான்னா வந்து நாம் எப்பயுமே இப்படி ஜாதகத்தை பார்க்கணும். நம்ம எந்த கிரகத்திடம் கவனமாக இருக்கணும், எந்த கிரகத்திடம் கவனமாக இருக்கணும், அந்த கிரகத்தால் தான் பிரச்சனை வரும். அது இதுதான் வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிடத்தில் வந்து ஒரு இது ஒரு விதி. இந்த விதியை வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து கவனிச்சுக்கிடணும். கவனிச்சுட்டு என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக காயை வந்து சுமூத்தாக நகட்டுங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா இன்னொரு ஜோதிட விதி இருக்குது. எப்போ வந்து என்ன சொல்லலான்னா வந்து இன்னொரு இன்னும் நல்லா யோசனை பண்ணிக்கிடுங்க. ஒரு ஜாதகத்தை பாருங்கள். நேற்று ஒரு ஜாதகம், அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுனம் கன்னி சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. இது ஒரு ஜோதிட விதி. தனுசு மகரம் கும்பத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. இருந்தால் இது ஒரு விதி, இருக்கக்கூடாது. இது இருந்தால் கண்டிப்பாக என்ன சொன்னா பாதிப்புத்தன்மைகளை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ பாதிப்புத்தன்மைகளை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா இதே மாதிரி வந்து என்ன சொன்னான்னா நாம் எந்த ஆதிபத்திய இதே இதே மாதிரி வந்து ஆண் ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் சனி மிதுனம் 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 கன்னி தனுசு மீனத்தில் இருக்கக்கூடாது. கடகத்தில் சனி இருக்கக்கூடாது. ராகுகேதுகளுக்கு அச்சுக்கு வெளியே வந்து சனி இருக்கக்கூடாது. கேஷுவலாக சனி லக்கணத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்கக்கூடாது. இந்த பொண்ணுக்கு வந்து என்ன சொன்னாங்க, சனி சனியும் சுக்கிரன் நல்லா இல்லை. ஆனால் வந்த மாப்பிள்ளைக்கு வந்து சனி சுக்கிரன் நல்லா இருக்கான். கர்ம ஜாதகம் இல்லை. இந்த குழந்தை கர்ம ஜாதகம். அப்போ அவன் கேட்குறான் வந்து என்ன சொல்கிறான்னா, சார் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, நீ பொண்ணை கொடுத்துரு அப்படின்ட்டு. என்ன காரணம்னா இவன் திரும்பவும் இந்த குழந்தைய வச்சு வந்து என்ன சமாளிக்க முடியாது. ஒருத்தர் ரொம்ப பிரியப்பட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ என்ன செஞ்சேன்னு தெரியுமா? இல்லைடா கொடுத்துருடா அப்படிங்க. என்னுடைய என்னுடைய சிஷ்ய பிள்ளை தான், கொடுத்துருடா, வேண்டாம்டா, பார்த்துக்கலாம்டா, ஒன்றும் பிரச்சனை வராது. ஏன்னா பையன் ஜாதகம் வந்து நல்லாயிருக்கு, சனியும் சுக்கிரனும் கெட்டு போகல. ஏன்னா ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் தான் கெட்டு போகக்கூடாது. அதுக்கடுத்து பிள்ளை ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் கெட்டு போச்சு. அப்போ என்ன சொல்கிறான்னா, அதாவது வந்து ஒரு பக்கத்தில் மைனஸ் இருக்குது, ஒரு பக்கத்தில் ப்ளஸ் இருக்குது, தள்ளி எடுத்து விட்டோம்னா தூக்கி கொண்டு போயிடுவோம். அப்போ ஒன்றே ஒன்று தான் வித்தியாசம், பத்து வருஷம் வித்தியாசம். தாய் யோசனை பண்ண, சார் பத்து வருஷம் வித்தியாசம், பத்து வருஷம் வித்தியாசம் இருக்குது வாஸ்தவம். உன் பிள்ளைக்கு இருபத்தி ரெண்டு, அவனுக்கு முப்பத்தி ரெண்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உன் பிள்ளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நீ மாப்பிள்ளை பார்த்து செட் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம், அதனால் கொடுத்துரு, ஒரு பிரச்சனை கிடையாது. இத்தனைக்கு ரெண்டாவது பேரும் சொந்தம். ஒன்றே ஒன்று தான், ஆயுளுக்கும் குழந்தை பிறப்புக்கு நான் கேரண்டி கொடுத்துருவேன். ஏன்னா வந்து எனக்கு தெரியாது எப்படி சரி பண்ணுறதுன்னு. ஊனமான குழந்தைகள் பிறக்காமல் பார்த்துக்கூடாது. எப்படின்னு ஊனமான குழந்தைகள் பிறக்கக்கூடாது? ஏன்னா வந்து ரெண்டுமே சொந்தம் அப்படிங்கும்போது அதையும் ஜோதிடத்தில் நிறையா விஷயங்கள் சரி செய்வதற்குண்டான விதி இருக்கிறது. அதனால் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த இந்த மோதிரம் நான் சொல்லியிருந்தேன், எல்லோரும் நிறையா பேர் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ஏன் வந்து இந்த மோதிரம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த என்ன மோதிரம் வந்து என்ன சொன்னால் தாமரை தாமரை பூ வைத்த பதினேழு புள்ளி இரநூத்தி ஐம்பது கிராம் உள்ள மோதிரம் வந்து உங்களுக்கு போட சொன்னேன்னா, எந்த ஒரு குருவும் தன் கையால் தன்னுடைய கிளையண்ட்டுக்கு ஒரு சாஸ்திர ரீதியாக ஒரு விஷயம் கொடுக்கணும், ஏதாவது ஒன்று கொடுக்கணும். குருவாக ஏற்றுக்கொண்டேன்னு சொல்கிறவங்க இல்லை நான் வ பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் இருக்காங்க. அப்போ எப்போ ஒரு விஷயத்துலையும் விருத்தி நாம யோகத்தில் ஒருத்தர் பிறந்தார். நான் விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவன், தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவன். சுக்கிரன் ப்ளஸ் புதன் எனக்கு நல்லாயிருக்கு. அதனால் என்னுடைய வயதுக்கு நான் திருப்திகரமாக நல்ல வாழ்க்கையில் ஆண்ட மனிதர் பிள்ளைகளோட குடும்பம் கூட்டி பேரம்பேத்தியோடு நல்லா இருக்கிறதுனால மக்களுக்கு என் கையால் கொடுக்க வேண்டும் என்பது விதி. எல்லோரும் ஓசி கொடுக்கலாமே அப்படின்னு ஆசாரி வந்து என்ன சொல்கிறான்னா டாப் லெவலில் நிற்கிறான், ஒன்றும் பண்ண முடியல. அதனால் விலையெல்லாம் சொல்லியாச்சு. நப நபர்கள் பணம் அனுப்பிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா தயவுசெய்து நீங்கள் வந்து மோதிரம் ஆர்டர் பண்ணுங்கள், ஒரு வாரத்தில் கிடைக்கும் என்று கூறி போடுங்க. உத்தராயணம் பிறக்குது, செல்வாக்கு செல்வம் நமக்கு தடையில்லாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.